Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, அந்த மாதிரியான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரெக்டாக உங்கள் ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். நமது சேனலில் நீங்கள் இது வரைக்கும் ஆதரிக்காத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா உங்கள் மொபைல் தேடி நமது புதிய rasi palangal வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது rasi palangalai நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 25ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. நமது கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு 3ஆம் இடத்துல சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்கள் மிகப்பெரிய சாதனைகளை செய்வதற்கு நீங்கள் உங்களது பேச்சு திறமை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா இன்றைய தினம் சாமர்த்தியமாக பேசுவீங்க. அதன் மூலமாக உங்களால் நிறைய காரியங்களில் வெற்றிகளை பெற முடியும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் தொட்டதை தொடங்கக்கூடிய வகையில் எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல வெற்றிகரமான ஒரு நாள். இதை நீங்கள் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்களோ அது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. இந்த தினம் வெற்றிகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால நீங்கள் சும்மா இருக்கக்கூடாதுங்க. நிறைய விஷயங்களை நீங்கள் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் பேச்சு திறமையை பயன்படுத்துங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம் உங்களுக்கு மன நிறைவை ஏற்படுத்தி தருவதாகவே இன்றைய தினம் அமையும். அது உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. நல்ல தன லாபம் அதிகரிக்கும். வியாபார ரீதியாக வரக்கூடிய லாபம் காரணமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய ஒரு யோகம் சூப்பராக இருக்குங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புதிதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் உருவாகும். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளலாம். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்குங்க. குடும்பத்துல நீங்க என்ன சொன்னாலும் மற்றவங்க கேட்டுக்கொள்ளக்கூடிய நல்ல சூழ்நிலை இருப்பாங்க. அதனால உங்க பேச்சுக்கு உண்டான மதிப்பு மரியாதை எல்லாம் கூடக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள். குடும்பத்துல அமைதி பெருகும். சண்டை சச்சரவுகள் இல்லாத ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கை நீங்க கண்டிப்பாக அனுபவிப்பீங்க.
எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, நீங்க சொன்னபடியே நடந்துக்குவீங்க. அதனால உங்களுக்கு கெத்து கொடுங்க. நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்க சொன்ன சொல் நிறைவேறக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு தன் நிறைவு ஏற்படும், நல்ல ஒரு திருப்தி ஏற்படும். அது வேற லெவலில் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். இதை பயன்படுத்தி கொண்டு சேமிப்புல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதல் கொண்டு உங்களுக்கு நல்ல ஆதரவு நிறைய பேர் தருவாங்க. எனவே உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். நெருக்கமானவர்கள் எல்லாமே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாத்தையும் நீங்க கண்டறிந்து அது எல்லாத்தையும் முறியடிக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். நீங்கள் பிளான் பண்ணபடி உங்க காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் திட்டமிடலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. உங்களுக்கு எதிராக ஏதாவது பாக பிரிவினை இருக்கு, ஏதாவது சொத்துக்கள் வந்து பிரிக்க போறாங்க அப்படின்னா, பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இன்னைக்கு பிரிவினை ஆகுது அப்படின்னா அதுல உங்களுக்கு இன்னைக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. எனவே அந்த பூர்வீக சொத்துக்களை பிரிக்கிறதுக்கு இன்னைக்கு நீங்க தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாருமே நல்ல ஆதரவு தரக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு பெறக்கூடிய ஒரு நாளுங்க. முக்கியமான சில தைரியமான முடிவுகளை இன்னைக்கு நீங்க துணிந்து எடுப்பீங்க. அது உங்க வாழ்க்கையில ரொம்ப நல்ல உயர்வை பெற்று தருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். ஸோ தைரியமான ஒரு நாள் இன்றைய தினம். பண வரவுகளும் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அமைந்துள்ளதுங்க. உடல் ஆரோக்கியம்னு வரும்போது நீங்க உங்களுக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி உங்களது உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடான காதல் வாழ்க்கையில நீங்கள் பயணங்களை மேற்கொள்ளலாம். ரொமான்டிக் ட்ரிப் வந்து இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கான அந்த காதல் பயணம் வந்து கொஞ்ச நேரம் தாங்க இருக்கும். அதனால நீங்கள் பிளான் பண்ணபடி முழுதாக காதல் வாழ்க்கையை வந்து அனுபவிக்க முடியாமல் போனாலும் பரவாயில்ல. இன்றைய தினம் நீங்கள் காதல் பயணங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளுங்கள் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். நாளுடைய பிற்பகுதியில் உங்களுக்கு நிதி நிலைமை மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய வீட்டு வேலை கொஞ்சம் அதிகரிக்கிறதுனால கொஞ்சம் நீங்க மனதளவில் டயர்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் வந்து அந்த ப்ரெஷர் வந்து நீங்க அதிகமாக வைத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு பிடித்தமான வேலைகளில் ஈடுபட்டு பிடித்தமான பொழுதுபோக்கில் ஈடுபட்டு நீங்கள் வந்து புத்துணர்வை கொண்டு வர வேண்டிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்கள் வந்து புதிய ஐடியாக்கள் நிறைய வந்து உருவாக பெறுவீங்க. புதிய ஐடியாக்களை நிறைய நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கான புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு நல்ல உயர்வை ஏற்படுத்தி தருங்க. உங்க எதிர்கால பயனுக்கு நல்ல அடித்தளமாக அந்த புதிய ஐடியாக்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்தை வந்து உருவாக்கி தரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள பிரச்சனைகளை ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். பிரச்சனைகளை மனதுக்குள்ளாரே வைத்துக்கொண்டு அதை வந்து ஒரு வன்மமாக மாறிக்கொள்ளாமல் உங்க பிரச்சனைகள் என்னங்கிறத டைரக்டாக உங்க வாழ்க்கை துணையுடன் நேரில் உட்காந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொண்டு பிரச்சனைகளை நீங்க சால்வ் பண்றதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டால் இல்லற வாழ்க்கையை உங்களுக்கு இனிமையாக மாறுங்க. அதுக்கான முயற்சிகளை தாராளமல் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். கையில இன்றைய தினம் உங்களுக்கு திருப்திகரமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்க வாழ்க்கை தரம் உயரும். அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 8 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மன திருப்திங்கிறது வேற லெவலில் பெறுங்க. ஏன்னா செய்யும் செயல்பாடுகள் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு திருப்தியான மன நிறைவு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுக்கு நெருக்கமானவருடைய ஆதரவு பெறுவீங்க. அண்டை வீட்டார் முதற்கொண்டு உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருப்திகள் அதிகரிக்கக்கூடிய உதவிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். சதயம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் பிளான் பண்ணபடி உங்கள் காரியங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால திட்டமிடுங்கள், அது ரொம்ப அவசியம். மறைமுகமான எதிர்ப்புகள் என்ன இருக்குங்கிறத கூட கண்டறிவீங்க. அதனால எதிர்ப்புகளை எல்லாம் முறியடித்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு புனித பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். அதுவும் ஆன்மீகம் சார்ந்த பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பண வரவுகள் இன்றைய தினம் உங்களுக்கு நிறைந்த நாள். தைரியமாக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் உங்களுக்கு உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் ஆதரவு பெருகுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.